S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதிக கறவை திறன் கொண்ட ஒரு ஜெர்சி சினை மாடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாட்டுக்கான கறவை என்ன சொல்கிறாங்க, எவ்வளவு விலை சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, என்ன ஈத்தில் இருக்குது, இதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெர்சி சினை மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. பக்கா குவாலிட்டி மாடுங்க. மாடு பார்க்க அவ்வளவு தரமாக இருக்குது. சரியான நீட்டு போக்கில், நல்ல பாடி வெயிட்டில், நல்ல மடி பாயிண்ட்டோடு இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினா ஒரு பத்து நாள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. அதிக கறவை திறனில் நல்ல ஜெர்சி மாடாக பார்க்கும் நண்பர்களுக்கு இந்த மாடு ரொம்பவும் பலனளிக்கும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். இந்த மாடு பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கோங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்ட இருந்து தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரேன்றாரு. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்கோட பொறுப்பு. இதை தாண்டி பொதுவாகவே நீங்கள் யூடியூப் பார்த்து மாடு எடுக்கிறீங்க அப்படின்னாலும், நம்ம என்ன தான் மாட்டுக்கான டீட்டெயில் என்ன தான் நம்ம சொன்னாலும், உங்கள் தரப்புலேருந்து மாட்டோட டீட்டெயிலை நீங்கள் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுக்கிறது தான் ரொம்பவும் திருப்தியாக இருக்கும். மாட்டோட நாலு காம்பு நல்லா இருக்கா, நாலு காம்புக்கான ஸ்பேஸ் அளவு எந்த அளவுக்கு இருக்குது, மடியில் கை வச்சா உதைக்குதா, முட்டுதா, மாடு இலை மாடாக இருக்கா, இது எல்லாமும் நீங்கள் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கிட்டால் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்குங்க. இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுன்னு தெரிவிக்கிறாங்க. பல் சேர்ந்து புதுவாய் மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. அதிகபட்ச கறவை திறன் கொண்ட மாடு, அதாவது பதினெட்டு முதல் இருபது லிட்டர் வரை கறவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட மடி பாயிண்ட் பார்த்தா கண்டிப்பாக ஒரு பதினெட்டு லிட்டர் எட்டும் அப்படின்ற மாதிரி இருக்குது. இன்னமும் இந்த மடி கூடுதலாக இருக்கும். உங்களுக்கு பை லூஸ்லாம் காமிச்சிருப்பாங்க. நல்ல ஒரு பெரும் பையாக எடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நாலு காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. நாலுமே பூ காம்புகள் தான். நல்ல நரம்போட்டமான மடியமைப்போடு இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. அதே மாதிரி மாட்டோட உடல் அமைப்பு நல்ல மெருகேறி இருக்குது. குறுங்கால் மாடாக இருக்குது. நல்ல சுத்தமான சூப்பரான செவலை நிறம் கொண்ட ஒரு ஜெர்சி மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஸோ போதுமான டீட்டெயில் நான் ஓரளவு கவர் பண்ணியிருக்கேன். நீங்கள் போய் நேரில் போய் பார்த்து எடுக்கிறது தான் என்னை பொறுத்த வரைக்கும் பெட்டர் ஆப்ஷனுங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ரூபாய் எழுபத்தொம்போதாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.